இல்லை, இந்த மாதிரி விமர்சனத்தை வந்து காங்கிரஸ் கட்சி வைக்கிறதுக்கு எந்த வகையில் அவங்களுக்கு ஒரு தார்மீக உரிமை இருக்குன்னு தெரியல. அப்போ இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு சீமானை பிடிக்குதோ பிடிக்கலையோ, தமிழக மக்கள் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்களித்து இன்னைக்கு மூணாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் ஆக்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உட்கார்ந்துருக்காரு. அவர் எப்படி நீங்கள் அறுபது சதவீதம் தான் நீங்கள் மூன்றையா நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம்னா அது சரியான பார்வையாக எனக்கு படல. அதனால தான் சொன்னேன், நீங்கள் வன்மத்தை கக்கிற அளவுக்கு காங்கிரஸும் அந்த லெவல்ல இருக்கணும் இல்லையா? நீங்க உங்களுடைய நிலைமையே எப்படி இருக்கு?
Equal fight
அப்போ அப்போ இன்னைக்கு வந்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீங்க naam tamilar seeman தனியா நிக்கிற மாதிரி இன்னைக்கு காங்கிரஸ் நின்றுச்சுன்னா வாக்கு சதவீதம் எவ்வளோன்னு தெரியும் இல்லையா? எல்லா கட்சியுமே நிற்கட்டும், அப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் வாக்கு சதவீதம் என்னங்கிறது தெரியும் இல்லை? அப்போ ஒரு ஒரு தேர்தலில் வரும்போது நீங்க போட்டி போடுங்க. இப்போ நம்மளே வந்து இது ஒரு நான்கு முனை போட்டி தான். ஆனா நாங்க வந்து அவரை பார்ட்டியாவே கன்சிடர் பண்ண மாட்டோம்னு சொல்றது வந்து எனக்கு ஏற்புடையது இல்லை. ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு எஸ்டி தொகுதி இருக்குது, ஏற்காடு ஒன்று, சேந்தமங்கலம் ஒன்று. இது வரைக்கும் சில எஸ்சி கேண்டிடேட்டை கூட பொது தொகுதியில் நிறுத்தியிருக்காங்க. ஆனால் எஸ்டி கேண்டிடேட்டை வந்து பொது தொகுதியில் நிறுத்தியிருக்காங்களா இல்லைங்கிறது என்னுடைய அட்டென்ஷனுக்கு தெரிந்த வரைக்கும், நாலேஜ் தெரிந்த வரைக்கும் இல்லை. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு பெரும் முயற்சியை வந்து இந்த தடவை சீமான் அவர்கள் எடுத்து இப்போ பட்டியலின மக்களையும் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஷெட்யூல் ட்ரைபையும் கொண்டாந்து நாங்கள் பொது தொகுதியில் நிறுத்துறோங்கிறது வந்து உள்ளபடியாக அந்த மக்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு சீமான் எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கை உள்ளபடியே வரவேற்க தகுந்தது தான். அப்போ இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய அந்த எஸ்சி எஸ்டியினுடைய வாக்கு வங்கியும் சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய வாக்கு வங்கியும் பெருவாரியாக வந்து அவங்க கை வைப்பாங்க. அப்போ இதுதான் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு வந்து ஒரு காம்படிட்டிவ் எட்ஜ். அப்போ இதுக்கு வந்து இன்னைக்கு பெரிய பங்கம் வந்துருச்சு.
competition.
இன்னைக்கு சீமானும் அதுக்கு உண்டான செயல்பாடுகள்லாம் எடுக்கிறாரு. அந்த மூன்று தலைவர்களுக்கு உண்டான பிறந்தநாள் விழாவை ஒன்னா கொண்டாடி அவங்கள வந்து இன்னைக்கு பட்டியல் இனத்தை சார்ந்தவங்களையும் கொண்டு போய் பொது தொகுதியில் நிற்க வைக்கணும் போது அப்ப கட்டாயமா இந்த தடவை வந்து அந்த வாக்கு வங்கி வந்து பெரிய அளவுக்கு.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ்.
சார், சிவகங்கை எம்பி கார்த்திக் சிதம்பரம் சமீபத்தில் ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருந்தார். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து மும்முனை போட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது குறிப்பாக டிஎம்கே கூட்டணி, ஏடிஎம்கே கூட்டணி, தவெக அப்படின்ற விஷயத்த மென்ஷன் பண்ணி சொல்லும்போது பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க, naam tamilar இருக்காங்களேன்னு, அவங்க வந்து எங்களுக்கு அரை சதவீதம் தான், அப்படி அவங்களை சேர்த்தாலும் மூன்றரை மூணு போட்டி தான் அப்படின்ற மாதிரி நக்கலாக ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க அவரோட இந்த விமர்சனத்தை?
இல்லை, இந்த மாதிரி விமர்சனத்தை வந்து காங்கிரஸ் கட்சி வைக்கிறதுக்கு எந்த வகையில் அவங்களுக்கு ஒரு தார்மீக உரிமை இருக்குன்னு தெரியல.
ஏன் சார் தமிழகத்தில் ஆட்சியெல்லாம் இருந்திருக்காங்க?
ஆட்சியில் இருந்தாங்க. அந்த அறுபத்தேழுல ஆட்சியை விட்டதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸினுடைய நிலைமை என்ன? அதாவது ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கழுதை தேஞ்சு கட்டரும்பான கதையான். அந்த மாதிரி அவங்க எப்படி இருந்த காங்கிரஸ் இப்படி ஆகிப்போச்சுங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு காங்கிரஸினுடைய நிலை பரிதாபமாக இருக்குது. இன்றைக்கும் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்டுட்டு இருக்கும்போது இன்னைக்கு காமராஜர் ஐயாவை விமர்சனம் பண்ண கூட காமராஜர் அடமானம் வச்சுட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க.
நிச்சயமா.
இன்னைக்கு வந்து வேலுசாமி ஐயா தான் வந்து அதில் ரொம்ப அளவுக்கு கொதிச்சு போய் எழுந்து உண்மையான காங்கிரஸ்காரராக காங்கிரஸ் தொண்டராக பல சேனல்களில் வந்து அவர் பேட்டி கொடுத்ததை பார்க்க முடிஞ்சுது.
குறிப்பா எதிர்கட்சிகள் கூட குரல் கொடுத்தாங்க.
குரல் கொடுத்தா இது இதுலேயும் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் மேலே ஏறினாங்க, அப்புறம் எல்லாமே சொல்லிட்டு பண்ணாங்க. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியே இப்போ நடக்கக்கூடிய திமுகவினுடைய ஆட்சியே வந்து காமராஜருடைய ஆட்சி. காமராஜருடைய ஆன்மா மன்னிக்குமா இவங்களெல்லாம்? இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சியை வந்து காமராஜருடைய ஆட்சிக்கு வந்து நீங்கள் ஒப்பீடு பண்ணினீங்கன்னா காங்கிரஸ் இதோட கலைச்சிட்டு போகலாமே, எதுக்கு இருக்கு? அப்போ இருக்கிறதே காமராஜர் ஆட்சினா நீங்கள் வந்து என்னத்துக்கு தனியாக நீங்கள் செஞ்சிட போறீங்க இவங்க? அப்போ அப்போ எந்த அளவுக்கு நிலைமை மோசமாயிடுச்சுன்னு பாருங்க. அப்போ இன்னைக்கு காங்கிரஸே வந்து அவங்க திமுகல இருந்து எப்படிடா வெளியே வர்றதுன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இதனால் வரைக்கும் இப்போ பீகாரில் வேற படுதோல்வி அடைஞ்சனால இன்னைக்கு ஏற்கனவே அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்த இடத்துல இன்னைக்கு இருபத்தி அஞ்சு சீட்டு தான். அதுவும் போன தடவை இந்த சீட்டு குறைச்சது கூட பரவாயில்ல, எவ்வளோ அவமானமாக நடத்த அவமானப்படுத்தினாங்கிறதெல்லாம் கே எஸ் அழகிரி ஐயா வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் அழுகாத குறையெல்லாம் பேசி நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இந்த இருபத்தஞ்சு சீட்டு அங்கே இந்த பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்போ கொடுப்பாங்களாங்கிறது தெரியாது. இன்னைக்கு வந்து பல இடத்துல வந்து இவங்க இப்போ இப்போ காங்கிரஸுடைய கோரிக்கை, பிரதான கோரிக்கை என்னன்னா இப்போ ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு.
அதிகாரத்தில்
இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக அதில் ஜகா வாங்கிருச்சு. இப்போ கூட இவர் நம்ம முன்னாள் திமுகவுடைய எம்பியா இருந்தார் இல்லையா ரவிக்குமார், இப்போ இப்போ திமு இப்போ வந்து விடுதலை சி கே எம்பி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்பி, அன்னைக்கு வந்து பத்தொன்பதுல திமுகவுடைய எம்பியா இருந்தார்.
இப்பயும் எம்பி தான் விழுப்புரம் ஆ விசிகா எம்பி, திமுக எம்பி.
அன்னைக்கு திமுக எம்பியா இருந்து இன்னைக்கு இந்த கட்சி எம்பியா இருக்கக்கூடிய அவர் சொல்றாரு, இல்லை எங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கு சாத்தியம் இல்லைன்னு, அதனால நாங்கள் அந்த கோரியை வைக்க மா கோரிக்கையை வைக்க மாட்டோம்னு. இவர் திமுக காரா பேசுறாரா இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரரா பேசுறாரான்னு நமக்கு புரிய மாட்டேங்குது.
எப்போதான் சார் சாத்தியம்
அப்போ எந்த ஒரு சாமானியன் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த கட்சியில் இருக்காங்களோ அந்த கட்சி எப்படி வளர்ந்து போகணுங்கிறத இல்லை இது வந்து நம்ம தேர்தல் நேரத்தில் தான் பார்க்க முடியும், தேர்தலுக்கு அப்புறம் தான் நாம் இதெல்லாம் பேசணும்னு அப்படி கடத்தி கொண்டு போயிருக்கலாம் கேள்விகளை. அவர் வந்து இல்லை எங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இதுக்கு உண்டான கட்சி அனைத்து கட்சி தலைவர்களெல்லாம் கூப்பிட்டு இதுக்கான முனைப்பை எடுத்தோங்கிறார். பதினாறுல எப்போ இப்போ இருக்கிறதுக்கு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ஒன்பது வருஷம் அன்னைக்கே நீங்க ஆட்சியில பங்கு கேட்டீங்க, ஒன்பது பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஆட்சியில பங்கு கேட்கக்கூடிய நிலைமை இல்லைன்னா அப்ப அன்னைக்கு விட இந்த பத்து வருஷத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி படு வீழ்ச்சி அடைந்திருக்கா? என்ன சொல்ல வரீங்க நீங்க? இப்போ இந்த பத்து வருஷத்துல கட்சியை வளரலைங்கிறீங்களா இல்ல வளர்த்திருக்கன்றீங்களா? அப்போ இது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்களே வந்து இந்த ரவிக்குமார் அவர்கள் பேசின பேச்சை ஏற்றுக்கக்கூடிய பேச்சே இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த அளவுக்கு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பெரிய அளவுக்கு வந்து அந்த கட்சியை சார்ந்த நபர்கள் பூராமே எல்லா இடத்துலையும் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் வந்து நாங்கள் பதினாறுல அதை கேட்டோம், அப்பயே எல்லா கட்சி தலைவர்கள்லாம் கூப்பிட்டு நாங்கள் முனைப்படுத்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எங்களுக்கு அந்த நிலைமை வராதுன்னா பத்து வருஷம் கழிச்சு, நான் சொல்றது புரியுதா இல்லையா? பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கோரிக்கையை வச்சுங்க, பத்து வருஷம் கழிச்சு நீங்க கட்சியை வளர்த்திருப்பீங்கன்னா வளர்த்திருக்க கூடாதா?
வளர்த்திருக்கணும்.
அப்ப வளர்த்திருக்கும் போது அந்த கோரிக்கை உங்களுக்கு ஒன்றும் பலப்பட்டிருக்கணும் இல்லையா? அப்ப அன்னைக்கு தான் அந்த இருந்துச்சு, இன்னைக்கு இல்லைன்னா அது எப்படிப்பட்ட ஒரு கட்சி வளர்ச்சியில நீங்க இரு யார் சொல்றா? பொதுச் செயலாளர் சொல்றார். கட்சிக்காரங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காக இன்னைக்கு வந்து வேட்டியை மடிச்சு கட்டிட்டு அத்தனை வேலையை விட்டுட்டு உழைக்கக்கூடிய தொண்டர்கள் எப்படிங்க பார்ப்பாங்க இதை?
நிச்சயமா.
அப்ப இவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக பேசுறாரா இல்ல திமுகவினுடைய ஆளா பேசுறாராங்கிறது கேள்வி வருமா வராதா? அப்ப இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இன்னைக்கு காங்கிரஸ்க்கு வந்து இப்ப அதை விட வந்து மோசமான நிலைமை. அப்ப ஏற்கனவே கொடுத்த இருபத்தஞ்சு கூட கொடுக்க மாட்டாங்க, இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு நீங்க காங்கிரஸ் சின்னத்துல கூட நிக்காதீங்க, எங்களுடைய உதயசூரியன் சின்னத்துல நில்லுங்கன்னு கூட சொன்னாலும் சொல்லலாம், விடுதலை சிறுத்தைகளையும் சொன்னாலும் சொல்லலாம், மற்ற எல்லா கூட்டணி கட்சிகளையும் இனிமேல் உதயசூரியன் சின்னத்துல நீங்க நில்லுங்கன்னு கூட சொல்லலாம். அப்ப இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து இன்னைக்கு விஜய் கூட எப்படி போய் பண்றதுங்கிறது ஒரு அலைன்மெண்ட், ஒரு பொலிட்டிக்கல் அலைன்மெண்ட்டை ஆல்டர்னேட்டிவா வைக்கலான்னு இருக்கும்போது இன்னைக்கு நீங்க உங்களுக்கு சீமானை பிடிக்குதோ பிடிக்கலையோ, தமிழக மக்கள் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்களிச்சு இன்னைக்கு மூணாவது பெரிய கட்சியா தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் ஆக்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா உட்கார்ந்துருக்காரு. அவர் எப்படி நீங்க அறுபது சதவீதம் தான் நீங்க மூன்றையா நாங்க கன்சிடர் பண்ணுவோம்னா அது சரியான பார்வையா எனக்கு படல.
இல்லை வன்
ஆமா, நாலு முனை போட்டி இருந்தாலும் எங்க இந்த மூணு பேர்த்துக்குள்ளதான் டஃப் ஃபைட் அப்படி சொல்லிட்டு போங்க. அதை நாங்க கன்சிடரே பண்ண மாட்டோம்னா அது வந்து எப்படி அதை எடுத்துக்கிறது
இல்லை வன்மத்தின் வெளிப்பாடாக பார்க்கலாமா சார் இதை?
தெரியல. அது அதனாலதான் சொன்னேன், நீங்க வன்மத்தை கக்கிற அளவுக்கு காங்கிரஸும் அந்த லெவல்ல இருக்கணும் இல்லையா? நீங்க உங்களுடைய நிலைமையே எப்படி இருக்கு?
ஈக்குவல் ஃபைட்.
அப்போ அப்ப இன்னைக்கு வந்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீங்க naam tamilar seeman தனியா நிக்கிற மாதிரி இன்னைக்கு காங்கிரஸ் நின்றுச்சுன்னா வாக்கு சதவீதம் எவ்வளோன்னு தெரியும் இல்லையா? எல்லா கட்சியுமே நிக்கட்டும், அப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் வாக்கு சதவீதம் என்னங்கிறது தெரியும் இல்லை? அப்போ ஒரு ஒரு தேர்தலில் வரும்போது நீங்க போட்டி போடுங்க. இப்ப நம்மளே வந்து இந்த ஒரு நான்கு முனை போட்டி தான். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு பிரதானமா ஒரு சிஎம் கேண்டிடேட்ல ரேஸ்ல இருப்பாரா இல்லையா சீமான்ங்கிறது அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. ஆனா நாங்க வந்து அவரை பார்ட்டியாவே கன்சிடர் பண்ண மாட்டோம்னு சொல்றது வந்து எனக்கு ஏற்புடையது இல்லை.
ஓகே சார், இதை தொடர்ந்து முதல் முறையாக வந்து பழங்குடி பெ பெண் ஒருவருக்கு வந்து பொது தொகுதியில் சீட்டு கொடுத்துருக்காங்க என்டிகே சார்பில், பழனி சட்டமன்ற தொகுதியில். இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா லிஸ்ட்டு?
நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இந்த விஷயம்.
ஓகே, இது இது வந்து உண்மையாலுமே அப்படி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, நான் ஒன்றும் பட்டியல் பார்க்கல. அப்படி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா உள்ளபடியே வரவேற்கக்கூடியது. ஏன்னா நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு எஸ்டி தொகுதி இருக்குது, ஏற்காடு ஒன்று, சேந்தமங்கலம் ஒன்று. இது வரைக்கும் சில எஸ்சி கேண்டிடேட்டை கூட பொது தொகுதியில் நிறுத்தியிருக்காங்க. ஆனால் எஸ்டி கேண்டிடேட்டை வந்து பொது தொகுதியில் நிறுத்தியிருக்காங்களா இல்லையாங்கிறது என்னுடைய அட்டென்ஷனுக்கு தெரிந்த வரைக்கும், நாலேஜ் தெரிந்த வரைக்கும் இல்லை. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு பெருமுயற்சியை வந்து இந்த தடவை சீமான் அவர்கள் எடுத்து இப்போ பட்டியலின மக்களையும் இருக்கு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஷெட்யூல் ட்ரைபையும் கொண்டாந்து நாங்கள் பொது தொகுதியில் நிறுத்துறோங்கிறது வந்து உள்ளபடியாக அந்த மக்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு சீமான் எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கை உள்ளபடியே வரவேற்க தகுந்தது தான்.
இன்னும் சார், இப்போது பீகார் எலெக்ஷனில் காங்கிரஸ் வந்து பது தோல்வி அடைஞ்சது வந்து எல்லாருமே பார்த்துருப்போம். திமுக கூட்டணியில் வந்து சிறுபான்மையினர் மக்களை வந்து ஒன்றிணைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது வந்து காங்கிரஸ். இப்போ அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து தலித் சமூக வாக்குகளை வந்து திமுக இணைக்கிறது ஒரு காரணமாக பாலமாக செயல்படக்கூடியது வந்து விசிகாவாக இருக்குது. இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு பேனரில் வந்து கே என் ஒரு பக்கமும் திருமாவளவன் ஒரு பக்கமும் இருக்காரு. ஆனால் திருமாவளவன் பேனரை மட்டும் கிழிச்சு அதுக்கு வந்து சாணியில அடித்து ரொம்ப இழிவுபடுத்துகிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
இந்த விடயத்தை எப்படி சார் எடுத்துக்கிறது? திமுக காரங்களே இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஏன்னா கே என் நேரு பேனர் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? இந்த காங்கிரஸ் விசிகாக்கு எதிராக திமுக வந்து செயல்படுது அப்படின்னு
அவங்க எப்பயுமே திமுகவினுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஜெயிக்கிறதுக்கு அவங்களுடைய ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகள்லாம் வேணும்னு இழுத்து பிடிப்பாங்க. ஆனால் எந்த ஒரு கூட்டணி கட்சியும் தனிப்பட்ட முறையில் வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுலையும் கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. சமீபமாக கூட இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து அது என்ன ஃபங்க்ஷனுங்கிறது எனக்கு மறந்துருச்சு, பத்திரிகையில் டிவிலெல்லாம் வந்த செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவர் வந்து வருங்கால முதல்வர்னு திருமாவளவன் அவர்களுடைய போஸ்டரை போட்டு பேனர் வச்சிருக்காங்க.
போஸ்டர்
இவர் அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வராரு, பேனரை பூரா தூக்கிட்டாங்க டிஎம்கேக்காரங்க. அதை வந்து ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி உங்கள் பேரில் வந்து வருங்கால முதல்வரேன்னு வச்சது அதையெல்லாம் திமுக காரங்க வந்து அப்புறப்படுத்திட்டாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கும் போது, இல்லை இல்லை நான் வரும்போது பார்த்தா இருந்துச்சு இருந்துச்சுங்கிறார். அவர் சொல்றார், ஐயா நீங்கள் வரும்போது இருந்துச்சு, இப்போ இல்லை அதை எடுத்துட்டாங்கன்றார். அதை வந்து அவர் பதில் சொல்ல முடியாமல் அவர் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் இருக்குது அதெல்லாம் இருக்குதுன்ட்டு போறார். அப்போ இதெல்லாம் தான் வந்து திரா விசிகா வந்து இல்லை மற்ற காங்கிரஸ் ஆகட்டும் கூட்டணி கட்சிகள்லாம் திமுகவை எந்த அளவுக்கு நிர்பந்திக்கிறாங்க. இதே வந்து ஆளூர் ஷாநவாஸ் ஒரு நிகழ்ச்சியில பேசினார் இல்லையா, ஒரு அரசாங்க நிகழ்வு நடத்தும் போது நான் இந்த சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர், என்னுடைய படமோ பெயரோ இல்லாம நீங்க வந்து அரசாங்க நிகழ்ச்சிக்கு வந்து எப்படி பத்திரிகை அடிக்கிறங்கிறத ஸ்டேஜ்லேயே ஓப்பனா பேசினாரா இல்லையா ஆளூர் ஷாநவாஸ்?
நிச்சயமா.
அப்ப இந்த மாதிரி இவங்க வந்து சனாதனத்தை எதிர்க்கிறோம், பாரதிய ஜனதா எதிர்ப்பு, இவங்க தான் சமூக நீதி பேசுறீங்க, சமத்துவத்தை காக்கிறவங்க, சுயமரியாதையை காக்கிறவங்கன்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து நம்பிக்கிட்டு அவங்க பின்னாடி போய் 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 பண்ணும்போது எவ்வளவு தூரம் உங்க விசிகா மேல அடக்குமுறை நடக்குதா இல்லையா? இப்ப இன்னைக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் வருங்கால முதல்வரேன்னு வைக்கக்கூடிய பேனரை வந்து தூக்குறாங்கன்னா அப்ப அந்த வருங்கால முதல்வரேன்னு சொல்றதுக்கு கூட உங்களுக்கு வந்து ஏற்பு இல்லையா? அப்ப அதை கூட வந்து திமுக காரங்களால டைஜஸ்ட் பண்ண முடியலையா? ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய பெயரையோ போட்டோயோ அரசாங்க நிகழ்ச்சியில போடுறதுக்கு உங்களுக்கு எண்ணம் இல்லையா? அப்ப நீங்க எந்த விதத்துல நீங்க விசிகாவை பாக்குறீங்க? இதுதான் நீங்க கொடுக்கக்கூடிய சமத்துவமா? இதுதான் நீங்க திமுக கொடுக்கக்கூடிய சமூக நீதியா? அப்ப இதுதான் விசிகா வந்து சுயமரியாதை கொள்கை கட்சிக்காரங்க, அதுக்கு நாங்க பாராட்டுறோங்க போது இதுதான் வந்து விசிகாவுடைய சுயமரியாதையா? அப்ப இதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனை இன்னைக்கு திமுக கூட்டணிக்குள்ளார ஓடிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு வந்து இந்த கூட்டணி வந்து திடகாத்திரமா இருக்குதுங்கிறது தெரியல.
குறிப்பாக சார், ஆனால் அந்த இன்னொரு அதில் இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ அந்த சிறுபான்மையர் தலித் வாக்குகளை வந்து திமுக கூட்டணிக்கு அடுத்தபடியாக வந்து இது வரைக்கும் பெற்று தந்த கட்சியாக வந்து என்டிகே இருக்காங்க. இப்போ இந்த கூட்டணிக்கு இடையான அந்த உரசல் வந்து இவங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக நினைக்க ஆகும்னு நினைக்கிறீங்க இந்த மக்கள் மத்தியில்?
இல்லை, அது அது வந்து இப்போ ஒவ்வொரு இதுவும் இப்போ இன்னொன்று நீங்கள் இப்போ இப்போ எஸ்சி எஸ்டியினுடைய வாக்கு வங்கி இப்போ நம்ம ஏற்கனவே பல நேர்காணலில் பேசியிருக்கோம். விஜய் உள்ளார வரனால அந்த எஸ்சி எஸ்டி வாக்கு வங்கி, சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை பெரிய அளவுக்கு திமுகவிலிருந்து விஜய் வந்து பிரிப்பாருங்கிறது என்னுடைய பார்வை.
நிச்சயமா
ஏன்னா அவருக்கு வந்து நாலு பக்கெட் இளைஞர்கள், மகளிர், சிறுபான்மையினர், எஸ்சி எஸ்டி விஜய்க்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி. அப்போ இந்த நாலு பக்கெட் இன்னைக்கு பெருவாரியாக வச்சிருக்கக்கூடியது வந்து திமுக.
திமுக.
அப்போ அவர் விஜய் வாங்கக்கூடிய சதவீதத்தில் பெருவாரியான சதவீதம் திமுகவுடைய கோர் ஓட் பேங்க்ல இருந்து வெளியே வரும். அப்போ இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்கு வங்கியா இருக்கக்கூடிய அந்த எஸ்சி எஸ்டியினுடைய வாக்கு வங்கியும் சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கியா இருக்கக்கூடிய திமுகவினுடைய வாக்கு வங்கியும் பெருவாரியா வந்து அவங்க கை வைப்பாங்க. அப்போ இதுதான் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு வந்து ஒரு காம்படிட்டிவ் எட்ஜ். அதிமுக கூட்டணி திமுக கூட்டணின்னு பார்க்கும்போது எந்த இடத்துல திமுக கூட்டணி வந்து அதிமுக கூட்டணி வந்து விட ஒரு எட்ஜ் அதிகமாக இருக்காங்கன்னா இதுதான். அப்ப இதுக்கு வந்து இன்னைக்கு பெரிய பங்கம் வந்துருச்சு.
காம்படிஷன்
அப்ப இன்னைக்கு வந்து விசிகாவையும் நீங்க இந்த அளவுக்கு நிர்பந்திச்சு அவங்களை அசிங்கப்படுத்துறீங்க, கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. விஜய் வரும்போதும் அதை பார்க்கறாரு, இன்னைக்கு சீமானும் அதுக்கு உண்டான செயல்பாடுகள்லாம் எடுக்கிறாரு. அந்த மூன்று தலைவர்களுக்கு உண்டான பிறந்தநாள் விழாவை ஒன்னா கொண்டாடி அவங்கள வந்து இன்னைக்கு பட்டியல் இனத்தை சார்ந்தவங்களையும் கொண்டு போய் பொது தொகுதியில் நிற்க வைக்கணும் போது நீங்க சமூக நீதி, சமத்துவம், பகுத்தறிவு பேசிக்கிட்டு நீங்க அந்த பட்டியல் இனத்தவர்களை நீங்க அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கும்போது மற்ற அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்களை அவங்கள மாலை போட்டு வரவேற்றுட்டு இருக்கும்போது ஒரு சாமானிய வாக்காளர் நிர்வாகிகளை விட்டுருங்க. இன்னைக்கு ஐயா ரவிக்குமார் இருக்காருன்னா அவர் இங்கே தான் இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு விசிகாக்கு வந்து நமக்காக வாக்களிக்கக்கூடிய வாக்காளன் எப்படி பார்ப்பான்?
அவங்களுக்கு எது பெட்டர் சாய்ஸ்?
நீங்க இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறத யாரை அசிங்கப்படுத்துறீங்க? நீங்க திருமாவளவனா அசிங்கப்படுத்துறீங்க. வருங்கால முதல்வரேன்னு பேர வச்சா நீங்க தூக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்?
பொதுத்தளத்தில் அது எப்படி பார்க்கும்போது தலித் முதல்வராக கூடாதான்ற மாதிரி தான் பார்க்க போதும்.
ஆ அப்ப இதே இந்த இதை பூராமே இவங்க தானே இதை வச்சிருக்காங்க. அப்ப இன்னைக்கு வந்து இவங்க சமூக நீதி காவலர்கள், சமூக நீதி, சமத்துவம், பெண் உரிமை, இப்போ இதுக்கு எல்லாமே இவங்க தான் ஹோல்சேல் ஏஜென்ட்னு சொன்னா வாக்களிக்கிறவங்க எப்படி ஏத்துவாங்க? நீங்க நிர்வாகிகளா இருக்கிறவங்க ஏதோ அவங்கவுங்களுடைய சுயநல லாபத்துக்காக நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போவீங்க காலத்துக்கு தகுந்த மாதிரி. வாக்காளன் அப்படி பார்க்க மாட்டார்ல. அப்ப கட்டாயமா இந்த தடவை வந்து அந்த வாக்கு வங்கி வந்து பெரிய அளவுக்கு திமுகவுக்கு அந்த எஸ்சி எஸ்டி வாக்கு வங்கியும் பெரிய சேதாரம் ஏற்படும். விடுதலை சிறுத்தைகளுக்கும் அது ஒரு பெரிய பங்கமாக தான் முடியும். அது
குறிப்பாக சார், இப்போ திமுக கூட்டணி இந்த மாதிரி இருக்கு. இந்த சமயத்தில் வந்து நீங்கள் சொன்ன அந்த ஒரு விஷயம், காங்கிரஸ் வந்து விஜயோட அலையன்ஸை வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு வாய்ப்பு இருக்கா? என்ன சாத்தியங்க சார் அது?
இல்லை, அதுக்கு வந்து இன்னைக்கு காங்கிரஸை வந்து நீங்க மீட்டுருவாக்கம் பண்ணணும் அப்படின்னாக்கா இப்போ எப்படி
இல்லை மறுபடியும் அதில் என்ன கேள்வினா, மறுபடியும் குதிரையில ஏறி சவாரி செய்கிற மாதிரி தானே சார்?
இல்லை, ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து காங்கிரஸ் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து நிற்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறதுக்கு வரணும்னா வரணும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஏற்கனவே வந்து அந்த அதிகாரம், பலம் அதெல்லாம் ரொம்ப நீங்கள் வந்து என்ன சொல்ற ராஜா வீட்டு பிள்ளைகள் மாதிரி இருக்கும்போது திருப்பி வந்து ஸ்ட்ரீட்ஸ்ல இருந்து உங்கள் லைஃப் ஆரம்பிக்கணுங்கும் போது அவங்க பண்ண மாட்டாங்க.
சஃபஸ்டிகேட்டடாக
அதோட ஸ்ட்ராட்டஜிங்கிறது ஒன்று இருக்குது, அது தப்பு கிடையாது. இப்போ இன்னைக்கு வந்து விஜய்க்கு வரும்போது விஜய்க்கும் வந்து ஒரு பெரிய பிடி பிடிமானம் தேவைப்படுது, காங்கிரஸ்க்கும் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பிடிமானம் தேவைப்படுது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடியதுல ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது நம்ம ஏற்கனவே பேசினாதான் காங்கிரஸும் ஒரு வாய்ப்பு விஜய்க்கு, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ரெண்டு வாய்ப்புகள் இருக்கு.
அதிமுக
ஆனால் நேச்சுரல் பார்ட்னர் இல்லை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை விரும்புவாங்க.
காங்கிரஸ் தான்
காங்கிரஸும் வந்து விஜயை வந்து விரும்புறதுக்கு வாய்ப்பு உண்டு. என்னன்னா எடுக்கணுங்கிறேன் நான்.
ரிஸ்க் எடுப்பாங்களா?
இப்போ கூட நீங்க ரிஸ்க், இப்போ ஏதாவது காங்கிரஸ் இழக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா?
இல்லை.
பீகார் மாதிரி இரநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி எம்எல்ஏ சீட்டு இருக்கிற இடத்துலயே நீங்க அறுபத்தோரு சீட்ல நின்று நீங்க வெறும் ஆறு தான் ஜெயிக்கிறீங்க.
ஆறு
அதை விட நீங்க அது வந்து உங்களுக்கு ஹிந்தி மெயின் பெல்ட், அதை விட காங்கிரஸ்ல தமிழ்நாட்டுக்கு கம்மி தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் நீங்க திமுக கூட சேர்ந்து நீங்க பதினெட்டு எம்எல்ஏ வச்சிருக்கீங்க, என்ன பிரயோஜனம்னு கேட்கிறேன்.
இருபத்தஞ்சு தொகுதி நின்று பதினெட்டு எம்எல்ஏ. காங்கிரஸ்க்கு என்ன பிரயோஜனம்? அதனால மட்டும் கட்சியை வளர்த்துறதுக்கு என்ன பயன்பட்டு போச்சு? கட்சியை எந்த அளவுக்கு நீ காங்கிரஸ் வளர்த்தி இருக்குது, அதனால திருப்பி காங்கிரஸ்க்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு, காங்கிரஸ்காரர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு? இதை பூரா திருச்சி வேலுசாமி கேட்கிறாரு சேனல் சேனலா போய். அப்போ இன்னைக்கு நீங்க ஆட்டத்தை கலைச்சி இந்த பரோட்டா சொல்லி சொல்லுவார் பாருங்க, அந்த கோடெல்லாம் அழிங்க, முதல்ல இருந்து கோடு போடுங்கன்னு பாருங்க, அந்த மாதிரி காங்கிரஸ் முதல்ல இருந்து ஆடணும். அப்ப நீங்க திமுக கிட்டேயே இருக்கும்போது அந்த காங்கிரஸ் மேல இருக்கக்கூடிய பார்வை மக்கள்கிட்ட மாறாது. அப்போ உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு புது பார்ட்னர் வேணும். அப்போ அந்த புது பார்ட்னர் இருக்கும்போது இன்னைக்கு வந்து உங்களுக்கு விஜய் அவர்கள் இருக்காரு. ஏன்னா சீமான் கிட்ட போனால் சீமானே சேர்த்திக்க மாட்டார். ஏன்னா அவங்க வந்து தமிழன துரோகின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஒரு எலக்ட்ரல் பார்ட்னர் வேணுங்கும் போது விஜய் அவர்கள் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு பிரதானமான வாய்ப்பு வந்து காங்கிரஸ்க்கு வந்து இன்னைக்கு விஜய் இருக்கு. இந்த வாய்ப்பையும் விட்டாங்கன்னா அப்போ என்ன மெசேஜ் சொல்லிடுவாங்கன்னா, திமுக விட்டா எங்களுக்கு வேற வதியே கிடையாதுங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா திமுக உங்களை எப்படி நடத்துவாங்க?
நிச்சயமா.
இருபத்தஞ்சு சீட்டு கூட கிடைக்காது உங்களுக்கு, போன தடவை கொடுத்த இருபத்தஞ்சு கூட கொடுக்க முடியாது, பத்து பதினஞ்சு சீட்டு கொடுக்குறோம் அப்படின்பாங்க. அது திமுக சிம்பல்ல நில்லுங்கன்பாங்க. ரெடியா காங்கிரஸ்?
நிச்சயம் இருக்காது.
அப்போ திருப்பி திருப்பி நீங்க அங்கேயே போலாம, இது வந்து நீங்க சம்மரி ரிவிஷன் மாதிரி பண்ணாதீங்க, ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷனா போங்கன்ற நான். இருக்கக்கூடிய பட்டியலே அங்கேயே இருந்துகிட்டு நீங்க திமுக கூட்டணியிலேயே இருந்துட்டு நீங்க காங்கிரஸ்க்கு பட்டி பார்த்து டிங்கர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வேலையாகாது. முழுசா வெளியே வந்து கம்ப்ளீட்டா நீங்க ரிஃபார்ம் பண்ணுங்க. எஸ்ஐஆர் மாதிரி இருக்கிற ஓட்டர் டேட்டாவை ஃபுல்லா நீங்க வந்து அதை அனலைஸ் பண்ணி கம்ப்ளீட்டா வந்து அதை ஒரிஜினலா மாத்துங்க. அப்படி வந்து ஒரு ஒரு டெசிஷன் காங்கிரஸ் எடுத்தாங்கன்னா அது காங்கிரஸ்க்கு நல்லது. இன்னைக்கு எடுத்தாங்கன்னா இன்னும் கடந்த இப்போ இதை எடுத்து இன்னைக்கு விஜய் கூட போறாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க உடனே என்ன நினைப்பாங்க, இருபத்தி ஒன்பதுல என்ன ஆகிடுங்க எங்களுக்கு எம்பிக்கு. இப்போ நான் கேட்குறேன், இப்போ இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காங்கிரஸ் கூட டிஎம்கே இருந்தாங்க, பாரதிய ஜனதா தனியா இருந்தாங்க, அதிமுக தனியா இருந்துச்சு. அதிமுக யார் ஆதரிப்போங்கிறது எங்கேயாவது தெரிஞ்சுதா?
இல்லை,
அதிமுக எத்தனை தொகுதி ஜெயிச்சது?
எதுவும் இல்லை,
ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காங்கிரஸ் வந்து விஜய் கூட அலைன் ஆயிட்டா இருபத்தி ஒன்பதுல திமுக யாரை வேட்பாளரா, யாரை முதல் பிரதம மந்திரி வேட்பாளரா முன்னிலைப்படுத்துவாங்க?
யாரும் இல்லை,
பாரதிய ஜனதா அதிமுக கூட இருக்கு, காங்கிரஸ் விஜய் கூட இருக்கு, திமுக.
யாரும் இல்லை.
அப்ப திமுக யார் வாக்களிப்பாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இருபத்தி ஒன்பது எலெக்ஷன்ல? அதிமுக இன்னைக்கு எப்படி ஒரு சீட்டு கூட இல்லாம போச்சோ அதே மாதிரி நிலைமை திமுகவுக்கு வரும். அப்ப இன்னைக்கு காங் திமுக காங்கிரஸ்க்கு திமுக தேவைப்படுறதை விட திமுகக்கு காங்கிரஸ் தேவை தேவை அதிகம். விசிகாக்கு திமுக தேவைப்படுறதை விட திமுகக்கு விசிகா தேவை அதிகம். இதுதான் எல்லா கூட்டணி கட்சிகளும். அப்ப இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து டேர்ம்ஸை வந்து டிக்டேட் பண்ணணும். இப்ப இன்னைக்கு திமுக தோத்துருச்சு, இல்ல திமுக ஜெயிக்குது, யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்?
திமுகவுக்கு தான்.
அப்ப இன்னைக்கு கூட்டணி இல்லாம திமுக ஜெயிக்க முடியுமா?
நிச்சயம் முடியாது.
அப்ப இந்த கூட்டணி கட்சிகள் ஏன் வந்து இவ்வளவு தூரம் நீங்க போய் சரண்டர் ஆக வேண்டிய கட்டாயம் என்ன வருதுங்க? பிடி உங்க கையில இருக்கு. மற்ற எலெக்ஷன் மாதிரி இல்லை, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தெளிவா காமிச்சிருக்கு. பிடி கூட்டணி கட்சிகள்கிட்ட இருக்கு. அப்ப இந்த இடத்துல இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வலுவான ஒரு சீட்டு பார்கெயின் பண்றதுக்கு கூட்டணி கட்சிகளுக்கிடையே பவர் இருக்குது. ஏன்னா திமுக பலம் இழந்து கிடக்கு, ஏகப்பட்ட ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, மகளிர் பிரச்சனை, போதை கலாச்சாரம், கூட்டு பாலியல் வன்புணர்வு கலாச்சாரம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம. அப்ப இந்த நேரத்துல கூட காங்கிரஸ் கட்சி வந்து அந்த கட்சியை தமிழகத்துல மீட்டுருவாக்கம் பண்ணலைன்னா எப்ப பண்ண போறீங்க? அந்த கேள்வி வருதா இல்லையா?
நிச்சயமா.
இப்ப கூட காங்கிரஸ் செய்யலைன்னா நம்ம முடிவு பண்ணிக்க வேண்டியதான், காங்கிரஸ் இனிமேல் தமிழ்நாட்டுல வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
குறிப்பா த திருமாவளவன் அவர்களை வந்து திமுக வந்து கொச்சைப்படுத்துது இல்லை இழிவுபடுத்துது அப்படின்றத தாண்டி தலித்கள் சமுதாய மக்கள் மத்தியிலே வந்து திருமாவளவன் மேல அந்த இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சு வருவது வந்து பார்க்க முடியுது. கட்சியாகவும் தோல்வி அடைகிறாங்க, கூட்டணியாகவும் தோல்வி அடைகிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதை தான் இப்போ இப்போ இப்பயே வந்து ரவிக்குமார் என்ன சொல்றாரு, இல்லை நாங்கள் ஆட்சியில் எங்களுக்கு வந்து கூட்டணியில் ஆட்சியில் அதிகாரம் வேண்டாம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு சொல்றீங்கன்னா யாருடைய அடிப்படையில் சொல்றீங்க? திமுக கட்சிக்கு ஆதரவாக பேசுறீங்களா? நீங்கள் விசிகாக்கு ஆதரவாக பேசுறீங்களா?
திமுக ஆதரவு,
எந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நீங்கள்?
அது விசிகா, விசிகா
எந்த கட்சி சார்பாக நீங்கள் பேசணும்? உங்களுடைய வாக்காளர்கள் யாரு?
தலித் சமுதாயத்தை
அப்போ அவங்களுடைய சார்பாக தானே நீங்கள் பேசணும். அப்போ இங்கே எந்த சார்பாக நீங்கள் பேசுறீங்கன்னு வாக்காளன் பார்க்கறானா இல்லையா? அப்போ அந்த வாக்காளனே இன்னைக்கு இன்னைக்கு விசிகால இருக்கிற யாராவது ரவிக்குமார் ஐயா அவர்கள் பேசுனதை வந்து ரசிக்க முடியுமா? அப்ப இதை வந்து திருமாவண்ணன் அவர்கள் சொல்லி தான் பேசுறாருன்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, அவரும் மறுப்பு தெரிவிக்கல இதுல எதுவும்.
அதை தான் சொல்றேன். அப்ப அவருடைய சம்மதத்துல தான் பேசியிருக்காரா? அப்போ ஒரு பக்கம் திருமாவளவன் அவர்களும் மற்றவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கட்சியை வளர்த்திட்டு வரணுங்கிறதுல பெரும் முனைப்போட உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நீங்க வந்து கட்டின வீட்டை பூரா நீங்க அடிப்படையவே வந்து கடப்பாறை வச்சு இடுக்கிற மாதிரி வந்து ரவிக்குமார் ஐயா வந்து இப்படி சொல்லிட்டு போறாரு. அப்போ அந்த வாக்காளன் பார்ப்பான் இல்லையா? ஏ அப்ப வந்து என்ன அது, நம்ம வந்து மேலே வரணும் மேலே வரணுங்கிறதுக்காக தான் இவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம். திமுக எவ்வளவோ அடக்குமுறை நம்ம மேலே பண்ணலாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தலைவர் அவங்க சப்போர்ட் பண்றாருன்னு பண்றோம். கடைசியில் எதுவுமே ஒண்ணுமே இல்லை, நம்மளை வெறும் வாக்கு வங்கியா தான் வச்சிருக்க போறாங்களா அப்படிங்கிற கோபமும் சீற்றமும் வருமா வராதா?
நிச்சயம் வரும்.
அப்ப அது வந்து திருமாவளவன் அவர்களை ரவிக்குமார் ஐயாவை பாதிக்காது. யாரை பாதிக்குது?
விசிகா மொத்தமும்
விசிகாவையும் திருமாவளவன் அண்ணன் அவர்களையும் பாதிக்கும். இதை அவங்க உற்று நோக்கணும். அப்ப பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் எப்ப சொல்றாரு, மூப்பனார்ல இருக்கும்போதே இது ஒழிச்ச குரல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மூப்பதாரோட நிக்கிறாங்க, ரெண்டு எம்பி தொகுதி நிக்கிறாங்க. அப்ப ரெண்டாயிரத்துல உள்ளார வரும்போதே நாங்க வச்ச குரல். அப்ப இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு உங்களுக்கு அந்த குரல் இல்லையா சார்? இப்ப இன்னைக்கு திமுக வீக்கா இருக்கு. இந்த நேரத்துல கூட நீங்க அந்த வாய்ஸுக்கு நீ காங்கிரஸ் தைரியமா வைக்கிறீங்க. இப்ப இதே கார்த்திக் சிதம்பரம் சில பல மாதங்களுக்கு முன்னாடி என்ன பேசினாரு? விடுதலை சிறுத்தைகள் பேசுறத கூட நம்மளால பேச முடியாம உட்கார்ந்துருக்கோம் சொன்னாரா இல்லையா?
நிச்சயமா.
இப்ப காங்கிரஸ் பேசுறத கூட விடுதலை சிறுத்தைகள் வந்து நீங்க ஜகா வாங்குறீங்கன்னா அப்ப இது என்ன? இதுதான் கூட்டணி தர்மமா? இதுதான் நீங்க கூட்டணி தர்மங்கிற பேர்ல விசிகாவை பலவீனப்படுத்திட்டு இருக்கீங்க.
அந்த கட்சிக்காக உழைச்சவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க இல்லையா? நீங்க யாருக்கு நன்றி கடன் காமிக்கிறீங்க இங்க? அது எனக்கு ரொம்ப பெரிய கேள்வியா இருக்கு எனக்கு.
சார் இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். தேர்தல் ரேஸில் இன்னும் கலந்துக்காமல் இருக்கிறது வந்து தேமுதிகவும் பாமகவும் தான். தேமுதிக ஏதாவது ஒரு கூட்டணியில் நிச்சயம் இடம் பெறுவாங்கன்றது தெரிஞ்சது தான். பாமக இப்போ பிளவுபட்ட பாமகவாக இருக்குது. அன்புமணி ராமதாஸ் வந்து என்டிஏ கூட்டணியில் வந்து இணைவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மறுபுறம் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் இணைவார் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், பாமக இருக்கக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இடம்பெற மாட்டோம், பாமக பாஜக இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இடம்பெற மாட்டோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த விடயங்கள்லாம் எப்படி சார் கன்சாலிடேட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? இப்போ ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணி போவாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ இந்த ரெண்டு கூட்டணி கட்சிகளுமே, அதாவது விடுதலை சிறுத்தைகள் சாரி தேமுதிகவாகட்டும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் எங்கே போகலாங்கிற இழுபறியில் இருப்பாங்க.
ஆமாம், பார்கெனிங் கூட சொல்லலாம்.
ஆமாம், இங்கேயும் பேசுவாங்க அங்கேயும் பேசுவாங்க. அது வந்து அவங்களுக்கு பல கெட்ட பேரை முன்னாடி ஏற்படுத்தி இருக்குது. ஐயா விஜயகாந்த் அவர்கள் மேலே பெரும் மதிப்பு இருந்தாலும் அவருடைய உடல்நல குறைவுனால இவங்க என்னைக்கு வந்து தலை தூக்குனாங்களோ அல்லையிலேருந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் பேசுகிறத வந்து அந்த கட்சிக்காரங்களே ரசிக்கலை. அப்போ கடைசி வரைக்கும் இவங்க என்னன்னு முடிவு பண்ண மாட்டாங்கன்னா அப்போ எந்த நோக்கத்தில் பயணிக்கிறாங்கங்கிற ஒரு கேள்வி வந்துடுது. ஆனால் நான் இன்னைக்கு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பீகாரினுடைய ஒரு மாபெரும் வெற்றிக்கு அப்புறம் இன்னைக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வந்து ஓரளவுக்கு கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ டெஃபினட்டாக இப்போ உதயகுமார் போய் பார்த்துருக்காரு இவங்களை. ஆட்டோமேட்டிக்காக அன்புமணி ராமதாஸ் ஆகட்டும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் இங்கே தான் வருவாங்க.
திமுக சொல்றீங்க, ஆனால் திமுக
திமுக இல்லை அதிமுக கூட்டணிக்கு தான் வருவாங்க. இப்போ ராமதாஸ் ஐயா அவர்கள் போனார்னா இது வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமா சொல்லிக்கிட்டு இருந்தது என்ன?
ஜாதி அமைப்புகள் கூடவோ இல்லை மதவாத அமைப்புகள் கூடவோ கூட்டணி கிடையாது.
இப்போ இன்னைக்கு இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் அன்புமணி பக்கமும் ராமதாஸ் பக்கமும் சொல்லக்கூடிய யார் இருக்காங்கன்னு சொல்றோம். அன்புமணிக்கு பின்னால் யார் இருக்காருன்னு சொல்றோம்.
மொத்த கட்சியோட
நிர்வாகிகள் கட்சி பூரா அவர் பின்னாடி இருக்கு. டாக்டர் ராமதாஸ் பின்னாடி யார் இருக்காருன்னு சொல்றோம்.
ரெண்டு எம்எல்ஏக்கள்
சாதி அமைப்பு அவர் பின்னாடி இருக்குதுன்றோம். இன்னைக்கு பொதுவில் பேசக்கூடியது சாதி ஓட்டு பூரா இவங்க கிட்ட இருக்கு. சாதியை தூக்கி பிடிக்கிறீங்க பூராமே வந்து ஐயா ராமதாஸ் பின்னாடி இருக்காங்க. அப்போ இன்னைக்கு ராமதாஸ் ஐயா வந்து திமுக கூட்டணிக்குள்ளார போனுச்சுன்னா சாதியவாத அமைப்புகளோட நாங்கள் வந்து கூட்டணி வச்சுக்க மாட்டோம்னு சொன்ன விடுதலை சிறுத்தைகளுடைய கூற்று என்ன ஆகும்?
கலைப்பாரான்றது கேள்வி தானே சார்?
இருந்தாருன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமாவளவனுடைய மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை காப்பாற்றப்படுமா?
நிச்சயம் இருக்காது.
அப்போ டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து அங்க போனார்னா ஒன்னா சிவி விசிகே வெளியே வரும். அதாவது இது வரைக்கும் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் சொன்னதெல்லாம் உண்மையைத்தான் இது வரைக்கும் பேசியிருக்காருன்னு எடுத்துக்கிட்டு அவர் உண்மையைத்தான் பேசியிருக்காருன்னா அவர் கட்டாயம் வெளியே வருவார். ஏன்னா அவர் பேசுனது இல்லை, அவர் அங்கேயே இருக்காருன்னா இது வரைக்கும் அவர் பேசுனது பூரா பொய்ன்னு அர்த்தம். இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும். வேற எந்த சப்பக்கட்டு கட்டினாலும் அதை ரசிக்க மாட்டாங்க. இது வெளியே வந்தால் அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்களுக்காகட்டும் கட்சிக்காகட்டும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். அதாவது டாக்டர் ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு போகும் பட்சத்தில் ஆனால் அங்கே வந்ததுக்கு அப்புறமும் ஏதோ ஒரு வகையில் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா திருமாவளவன் அவர்கள் ரொம்பவே அவருடைய நம்பிக்கையை வந்து அவர்களுடைய வாக்கு வங்கிக்கு மத்த மத்தியில் பெரிய சேதாரத்தை அவரே ஏற்படுத்துவார். இது மற்ற காம்படிஷனில் இருக்கக்கூடிய கட்சிகள், அதிமுக கூட்டணி, விஜய் கூட்டணி, naam tamilar கூட்டணி, அந்த வாக்கு வங்கியை பெரிய அளவுக்கு பறிச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது எப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவங்க பல இடத்துல டாக்டர் ராமதாஸை முயற்சி பண்ணுறாங்க திமுக கூட்டணியிலேருந்து. ஆனால் போன தடவே அப்பா பையனுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு, பையன் பிஜேபி கூட போய் அப்பா அதிமுக கூட போலான்னார்.
பிஜேபி கூட போகணும். அதிமுக.
அப்போ இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்டாண்டில் டாக்டர் ராமதாஸ் இருந்தாருன்னா திமுக கூட கூட்டணிக்கு போகிறதுக்கு பிரச்சனை இல்லை, வழி இல்லை. அவர் வந்து அதிமுகவுக்கு வருவார். அப்படி வந்தாலும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வந்து இன்னும் வந்து அது வலு சேர்க்கப்படும். அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார். அதிமுக.
நன்றி சார். நன்றி.